ஃபஸ்ட்டு அக்கா வந்து கேசரி தான் தாளிக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு கேசரி தான் தாளிக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வந்தாச்சு. அடுப்பு பற்ற வச்சு அக்கா வந்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றிருக்கா தானக்கா?
ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ஆயில் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும்.
அதுலேயே வந்து ரவா, இந்த ரவா வந்து ஏற்கனவே வறுத்தது தான்.
வறுத்தது தான். எண்ணெயில் பொரிஞ்சாதான் உனக்கு பொற பொறன்னு இந்த பொரியுது.
இப்போ நல்லாயிருக்கும்.
எப்படி தான் செஞ்சாலும் வள வளன்னு இருக்குல்ல, இந்த மாதிரி பொரிச்சுக்கிட்டோம்னா வள வளப்பு தன்மை இருக்காது.
ம் ம் ம். ஆமாம், அன்றைக்கி வனிதா அக்கா அந்த கோயிலுக்கு போன அன்றைக்கி இப்படி தான் செஞ்சிச்சு.
ம்
நம்ம கோயிலுக்கு செஞ்சோம்னா மாலை போட்டிருந்தப்ப.
ம் ம். இதில் சட்டியில் ஊற்றாச்சு, கொஞ்சம் தண்ணி ஊற்றுடா. இந்த சட்டியிலே ஊற்று.
இது தானே இது இது தூக்கி ஊற்றட்டா?
ம். அதான் அந்த இன்னொரு தான் அது. இதில் ஊற்று, இதில் ஊற்று. அதான் ஊற்று. ம் ம்.
தண்ணி நான் ஊற்றுறேன் வரேன்.
ஊற்று.
தண்ணி கொதிக்குது.
கொதிச்சாதான் உனக்கு நல்லாயிருக்கும்.
ஊற்றட்டா?
ஊற்று. இன்னும் ஒரு
இன்னொரு சட்டி ஊற்றவா?
முக்கால் சட்டி ஊற்று.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க காலையிலேயே.
கொஞ்சம் வச்சிருக்கா, இல்லை கூட கரெக்டாக இருக்கும்.
நான் கேசரி பவுடரில் உப்பு இருக்குல்ல, அதனால கொஞ்சமாக உப்பு போடுறது.
கொஞ்சம் எடுத்து வந்துட்டேன், பார்த்துக்கங்க.
கொஞ்சமாக போட்டு. கொஞ்சம் இவ்வளோ கூட வேண்டாம். ம் ம் போதும்.
சொல்லவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, எங்கள் செல்வி அக்கா வந்துட்டு சூப்பராக உங்களுக்கு கேசரி வந்து அவங்க ஸ்டைலில் எப்படி செய்வாங்கன்னு தான் செஞ்சு காமிக்க போகிறாங்க. நான் ஒரு மாதிரி செய்வேன், அவங்க ஒரு மாதிரி செய்கிறாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
கேசரி நல்லா மணல் மணலாக வந்துட்ட.
மணல் மணலாக வந்துருக்கு, மணல் மணலாக வந்திருக்கான்.
சரி.
ம்.
நேற்று வேற அவங்க அம்மா செஞ்சு தந்ததை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டாக்கா.
அது என்ன இருக்கு பத்தியாச்சு? ஆ, இது சூப்பராக இருக்கும் பாரு.
இன்னைக்கு வந்து அதனால வந்து நம்ம பர்ஃபெக்டாக பண்ணுவோம். அதுவும் இன்னொரு பெட்டு கட்டிட்டு வந்திருக்கேன். நீங்கள் வர 3 மணி ஆகும்.
12 மணிக்கெல்லாம்
கொஞ்சம் நெய் ஊற்றிக்கடா.
கொஞ்சம் நான் ரிலாக்ஸாக இருப்பேனால நம்ம 11:45 போய் அங்கே சர்ப்ரைஸ் கொடுக்கணும்.
நெய் ஊற்றிடட்டா? எல்லாத்தையும் ஊற்றிடட்டா?
கொஞ்சமாக ஊற்று.
அரசெல்லாம் தூக்கிட்டு வராங்களாங்க.
ஜீனி வந்து இன்னைக்கு வந்து நம்ம 1 கிலோ
இரு இரு. ம்.
அந்த பதத்துக்கு போட்டால் போதும்.
இன்னைக்கு வந்து நம்ம 1 கிலோ ரவை வச்சு தான் கேசரி செய்கிறோம். அதுக்கு வந்து சமமாக 1 கிலோ ஜீனி எடுத்திருக்கோம். இதுதான் கரெக்டான பதம். இந்த பதம் வர்றப்ப ஜீனி சேர்க்கணுமா சேர்த்துருவோம்.
இருவுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ம்.
சத்து கிண்டணும்னா.
அடுப்பு எரியுதா இல்லையா?
ம்,
இதை போட்டு விடுங்க, போட்டு விடுங்க. இல்லைன்னா கடைசியாக போட்டுக்கலாமே.
சத்த ஒரு கலரு கலரி இறக்கி சத்த கொஞ்சம் வேகணும்னு. என்ன ஏலக்காய், முந்திரி, திராட்சை எல்லாம் நெய்யில் வறுத்து வாசமாக இருக்கும். கூட கொஞ்சம் கடலை முந்திரி மாதிரி இருக்கட்டுமே.
ம்.
கேசரி வந்துட்டு சில பேருக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில எல்லாம் சாப்பிட்றோம்ல, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அதில் எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறாங்கன்னு நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்,
அந்த டேஸ்ட் வரணும்னா அதிக அளவு எண்ணெய், ஆயிலு, தேங்காய் எண்ணெய் கண்டிப்பாக ஊற்றணும். நம்மளாவது இப்போ ஆயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம், ஏன்னா குழந்தைங்களாம் சாப்பிட்ணுன்னு.
எல்லாம் கம்மியாக தான் ஊற்றிருக்கோம். ஆமாம்.
வெளியிடங்களில் நம்ம சாப்பிட்றோம் ஃபுல் அண்ட் ஃபுல் டால்டாவே ஊற்றி செஞ்சுருவாங்க. நாங்கள் ஆனால் டால்டாவே எதுவும் பயன்படுத்தலை. அது அதிக டேஸ்ட்டாக இருக்கிறதுல எல்லாம் இது கலந்துருக்குங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கணும் நம்ம.
ம்,
ஆனால் இந்த இலையில கல்யாண வீட்டில் வைக்கிறப்போ அப்படி ஒட்டாமல் இருக்கிறோம்ல, வெறும் டால்டா.
அவ்வளோதான். இதுவும் ஒட்டாமல் தான் வரும்.
இது ஒட்டாம தான் வரும்.
ஏன்னா நல்லா வதக்கிட்டோம்னா நான் தான் வறுத்துக்கிறேன்னா
எனக்கு தெரியுமா?
போடலையில.
போட்டாச்சு.
ஐயோ போடக்கூடாதுக்கா. அது அது மெல்றப்ப இல்ல பிடிக்காதுக்கா.
ஏன் போடக்கூடாது? ஏன் கடிக்க முடியலையா?
அந்த பிள்ளைக்கு பல்லு ஸ்ட்ராங் இல்லை.
அதுக்காக இல்லாமலே.
லைட்டாக ஊற்றி விடுங்க. ஏன்னா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய்
என்ன என்னது?
இது எதுக்காக ஊற்றணும் லாஸ்ட்டாக தேங்காய்?
உடம்புக்கு நல்லது தானே. லாஸ்ட்டாக எதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம்னா இதுமாரி வறண்டு போயிடும்னா, அதனால தான் தலை தலைன்னு.
ஓ, தலை தலை தலைன்னு இருக்கணும் அதுக்காக.